Hi viewers, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Divya win kitchen. Home is the starting place of love, hope and dreams அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீடு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, அந்த வீட்டை நம்ம எப்படி வச்சுக்கிறோன்றதை பொறுத்து தான் நம்ம ஆரோக்கியம், வெற்றி, செல்வம் எல்லாமே வந்து நம்ம வீட்டில் வந்து சேரும் சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் செய்கிற சின்ன சின்ன மாற்றங்கள் மூலமாக நம்ம வீட்டில் வெறும் நேர்மறை எண்ணங்களை மட்டுமே கொண்டு வந்து எதிர்மறையான எண்ணங்கள் வந்து நம்ம வீட்டில் சேராதபடி பண்ணலாம். செலவே இல்லாமல் சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது. நான் வந்து என்னோடய வீட்டில் என்னென்ன மாறுதல்கள் பண்ணி அந்த மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸை மட்டுமே கொண்டு வரன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா எண்ணங்கள் ரொம்ப வலிமையானது. எண்ணம் போல் தான் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த எண்ணங்களை நம்ம ரொம்ப தூய்மையாகவும் பாசிட்டிவாகவும் வச்சுக்க நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே லெமன் வந்து கட் பண்ணி ஒரு சைடு மஞ்சள், இன்னொரு சைடு குங்குமம் வச்சு நான் வந்து வாசல் படியில் வச்சுருவேன். முடிஞ்ச அளவுக்கு அதில் பூவும் வச்சுருவேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே வரவங்க எந்த மாதிரி ஒரு தாட்டில் வந்தாலுமே இதை பார்க்கும்போதே லெமன் வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் எல்லாமே அப்சர்வ் பண்ணிவிட்டு positive vibration மட்டும்தான் வீட்டுக்குள்ளே கொண்டு வரும். ஸோ இது வந்து என்னோட டிப் நம்பர் 1. டிப் நம்பர் 2 என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாசல் படியில் கோலம் போடுறது. ஸோ வந்து வாசல் படியில் கோலம் போட்டு இந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் லெமனில் வச்சிங்கன்னா உள்ளே வரவங்க வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மட்டுமே கொண்டு வருவாங்க. கூடவே வந்து ஷூ ஸ்டாண்ட் இதெல்லாம் வச்சுருக்கிறீங்கன்னா வாசல் படிக்கு முன்னாடியே வைக்காமல், செருப்பெல்லாம் வாசல் படிக்கு முன்னாடியே விடாமல் இந்த மாதிரி சைடில் வச்சுட்டு ஆர்கனைஸாக வச்சுருந்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே நம்ம போகும்போதும் சரி, வேறு யாரும் வந்தாலும் சரி, நேர்மறையான எண்ணங்களை மட்டுமே வந்து உள்ளே கொண்டு வருவாங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி பார்க்குற அந்த வால் இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஒன்று விநாயகர் படம், அப்படி இல்லைன்னா கண்ணாடி மாட்டி வைங்க. வெளியிருந்து வரவங்க எந்த மாதிரியான எண்ணங்களை கொண்டு வந்தாலுமே இதை பார்க்கும்போது அவங்களுக்கு நேர்மறையான எண்ணங்கள் மட்டுமே வந்து நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வர மாதிரி இந்த விஷயங்கள் பண்ணும். ஸோ வந்து இது வந்து நான் பண்ணுற வந்து ஒரு டிப். நான் வந்து விநாயகர் படம் வந்து மாட்டி வச்சுருக்கேன். ஸோ விநாயகர் படம் இல்லை உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குமோ அந்த மாதிரி கடவுள் படம், இல்லைனா வந்து கண்ணாடி அதையுமே நம்ம வந்து மாட்டி வைக்கிறது நமக்கு நேர்மறையான எண்ணங்களை கொண்டு வரும். நெக்ஸ்ட் டிப் பார்த்திங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு லாண்ட்ரி பேக் தனியாக வச்சுருப்பேன். அதாவது உங்கள் வீட்டில் ஹஸ்பண்ட் இல்லை குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுங்க. இப்போ அவங்க ஸ்கூல் முடிஞ்சு வராங்க, ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் முடிஞ்சு வராருன்னா அது அழுக்கு ட்ரெஸ்ஸாக இருந்தால் இந்த லாண்ட்ரி பேக்லேயே போடணும். இல்லை அது வந்து இன்னொரு நாள் போடலாம், இல்லை ஈவினிங் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து வீட்டில் எங்கேயாவது ஆங்கர் இருக்கும் இல்லையா, நம்மளுடைய டோர் பின்னாடியோ இல்லை எங்கேயாவது நம்ம அடித்து வச்சுருப்போம்ல, ஸோ அங்கே மாட்டி வைக்க சொல்லுங்கள். அழுக்கு துணியை மறக்காமல் லாண்ட்ரி பேக்கில் கொண்டு வந்து போட்டாலே நம்மளுடைய நெகட்டிவ் வைப்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லாண்ட்ரி பேக் பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ்டாகவும் இப்போ விற்குது. ஸோ நானுமே இந்த மாதிரி ஒன்று வாங்கலான்னு இருக்கேன். பிளாஸ்டிக்லேயே ஃபுல்லாக மேலே வந்து மூடி போட்ட மாதிரியும் இருக்குது. ஸோ நான் இப்போதைக்கு இதை வச்சுருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லைனா நான் சொன்னேன் இல்லையா பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரியும் ட்ரை பண்ணலாம். ஆக மொத்தம் அழுக்கு துணி வந்து நம்ம ரொம்ப சேர விடக்கூடாது, முக்கியமான ஒரு விஷயம். ஸோ வந்து ரொம்ப இது ஃபுல்லாக டம்ப் பண்ணதுக்கப்புறம் தான் வாஷ் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஸோ நான் வந்து இதை ஹாஃப் ஃபில் ஆனாலே நான் வந்து வாஷ் பண்ணிவிடுவேன். இதை வந்து வீட்டில் வந்து ஓப்பனாக இருக்கிற பிளேஸில் வைக்காமல் கொஞ்சம் மறைவாக வைக்கிறது ரொம்ப நல்லது.
ஸோ நான் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு கார்னர் இருக்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள் பக்கத்தில். இந்த இடத்துல வந்து நேராக என்ட்ரு ஆனால் வீட்டுக்குள்ளே பார்த்தா தெரியாது இங்கே ஒரு லாண்ட்ரி பேக் இருக்க மாதிரியே. ஸோ நான் வந்து இங்கே தான் வந்து என்னோடய லாண்ட்ரி பேக் நான் வச்சுருவேன். இந்த மாதிரி ஒரு லாண்ட்ரி பேக் வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து வீடே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வந்து வீட்டுக்குள்ளே சன்லைட் வரணும். சன்லைட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சன்லைட் வீட்டுக்குள்ளே வர மாதிரி நம்ம வந்து காலையில் எழுந்த உடனே கர்டைன்ஸ்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு விண்டோலாம் ஓப்பன் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து வீடே நமக்கு பிரைட்டாக இருக்கும். ஏன்னா வந்து சன்லைட் வந்து நமக்கு வீட்டுக்குள்ளே வந்தால் தான் நம்ம உடம்புல இருக்கிற பாக்டீரியா இல்லை வைரஸ் இந்த மாதிரி ஏதாச்சும் நமக்கு வந்து health இஷ்யூஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிற வைரஸ் எல்லாமே வந்து சாகும்னு சொல்லுவாங்க. நம்மளே வந்து வெயிலில் நின்னா நமக்கு அவ்வளோ health பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி காலையில் எழுந்த உடனே ஜன்னல்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க, ஸ்க்ரீன்லாம் ஓப்பன் பண்ணிடுங்க. வீட்டுக்குள்ளே சன்லைட் அதுக்கப்புறம் வந்து காற்று எல்லாமே வரணும். அப்போ தான் வந்து நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்க முடியும். வீடுமே வந்து ரொம்ப பாசிட்டிவ் vibe நிறைஞ்சதாக இருக்கும். ஸோ மார்னிங் எழுந்த உடனே பெட்ரூமில் அதுக்கப்புறம் ஹாலில் இருக்கிற விண்டோஸ் எல்லாமே நான் ஓப்பன் பண்ணிடுவேன். இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் வந்து இந்த ஹாலில் இருக்கிற ஜன்னலுக்கு கர்டைன்ஸே நாங்கள் போடலை. சரி வெளிச்சமாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுருவோம். காலையில் அப்படியே நம்ம ஓப்பன் பண்ணிட்டு சன்லைட்லாம் பார்க்கும்போது, வெளிச்சத்தை பார்க்கும்போது நம்ம மைண்டே வந்து ரொம்ப காமாக இருக்கும். ஸோ வந்து நீங்களுமே கண்டிப்பாக வந்து இது ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த டிப்ஸை. நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துணிலாம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வருவோம் இல்லையா, துவைச்ச துணி எல்லாமே. அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவோம்னா, ஒன்று பெட்டில் இல்லை அதுக்குன்னே ஒரு சேர் நம்ம வீட்டில் வச்சுருப்போம், அதில் அப்படியே போட்டு வச்சுருப்போம். நம்ம வந்து மடிக்கிறதுக்கே அப்படி ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கும். தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதை நம்ம பார்க்கும்போதே நம்ம மைண்ட் வந்து பயங்கர இரிட்டேட்டிங் ஆகும். ஸோ அப்பப்போ மடித்து அதோடைய பிளேஸில் வச்சுருங்க. ஸோ முக்கியமான டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பெட்டு வந்து நம்ம தூங்கி எழுந்த உடனே வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடணும். ஏன்னா ரொம்ப கலைஞ்சிருக்கும் இல்லையா நம்ம தூங்கி எழுந்த உடனே. மார்னிங் எழுந்த உடனே ஃபஸ்ட்டு வேலையை வந்து பெட்டை வந்து இந்த சுருக்கம்லாம் இல்லாமல் கரெக்டாக நம்ம வந்து அலைன் பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம இப்போ எத்தனை பில்லோ வேணும், எத்தனை பெட்ஷீட் வேணும், அது மட்டும்தான் பெட்டில் இருக்கணும். எல்லாமே வந்து பெட்டில் போட்டு நம்ம வச்சுக்கிட்டோன்னா அதை பார்க்கும்போதே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது எதிர்மறையான எண்ணங்களை தான் கொடுக்கும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, காலைல எழுந்தோடனே ஃபஸ்ட்டு வேலையே வந்து பெட்டை வந்து கரெக்டாக நீட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் தான் எந்த வேலையாக இருந்தாலும் பண்ணுவேன். உங்களால் முடியலன்னா ஹஸ்பண்ட் குழந்தைங்கள்லாம் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து பெட்டை வந்து நீங்கள் நீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மற்ற ஒர்க்லாம் பண்ணுங்கள். ஏன்னா பெட்டு வந்து இந்த மாதிரி நீட்டாக இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஒரு காமான மைண்ட் செட்டே இருக்கும். அது கண்டிப்பாக உங்களுக்குமே அந்த ஃபீல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து பெட்டை வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அழகாக வச்சுருங்க. ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அந்த பெட் ஸ்ப்ரெட்டை வந்து கரெக்டாக போட போகிறீங்க. கரெக்டாக பில்லோ வச்சுட்டு அதில் மற்றபடி நம்ம துணியெலாம் நம்ம அதிலே போட்டு வைப்போம். அந்த மாதிரிலாம் எதுவும் ரொம்ப மெஸ்ஸியாக போடாமல் கரெக்டாக வந்து இந்த மாதிரி நீட்டாக வச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து நீங்களே ரொம்ப ஆக்டிவாக இருப்பீங்க. அந்த ஆக்டிவ்னஸ்க்கு காரணம் என்னென்னா, நம்ம வீடு வந்து கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணி இருக்கும்போது நமக்கே வந்து நம்மளுடைய மூட் வந்து தெரியாமல் ரொம்ப காமாக இருக்கும் நம்ம மைண்டு. ஸோ நம்ம மைண்டு காமாக இருந்துச்சுனாலே நமக்கு வந்து பாசிட்டிவ் vibe ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம பாடியில் இன்க்ரீஸ் ஆகும். அந்த பாசிட்டிவ் vibe வந்து உங்களுக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே வந்து உங்களுக்கு கொண்டு சேர்க்கும். அதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பெட்டு வந்து காலையில் எழுந்தோடனே இந்த மாதிரி நீட் பண்ணிடுங்கன்னு நான் சொன்னேன். ஓகே, நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா புக் ரீடிங் ஹேபிட். நானுமே வந்து அந்த அளவுக்கு எனக்கு புக் படித்ததெல்லாம் கிடையாது நான். பட் இப்போ ரீசெண்டாக தான் இந்த ஹேபிட் வந்து நான் வளர்த்துக்கிட்டேன். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து படிக்கிற புக் பார்த்திங்கன்னா இந்த புக் தான், உங்கள் ஆழ் மனதின் அற்புத சக்தி அப்படி சொல்லிட்டு ஜோசப் மர்ஃபி எழுதுன இந்த புக்கு. இந்த புக் அப்படியே இங்கிலீஷ் எடிஷன்லேயும் இருக்குது. Power of subconscious mind அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இந்த புக்கை நான் படித்ததுக்கப்புறம் உண்மையாகவே சொல்லணும்னா என் life இல் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள் இருக்குது. ஏன்னா ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுற ஒரு பர்சன். ஜென்ரலாக சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும், நீங்கள் நினைக்கிறது மாறி நடக்காது, நீங்கள் பாசிட்டிவாக நினச்சிங்கன்னா பாசிட்டிவாக நடக்கும்னு சொல்லுவாங்கள்ல. அதெல்லாம் எனக்கு சுத்தமாக நம்பிக்கையே இருக்காது. நான் நிறையா விஷயம் வந்து பாசிட்டிவாக தான் நினைக்கிறேன், ஆனால் நமக்கு நெகட்டிவாக தானே நடக்குது, அதெல்லாம் சும்மா அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் என்னவா நினைக்கிறீங்களோ அதுவாகவே மாறுறீங்கன்னு விவேகானந்தர் சொல்லியிருக்காரு இல்லையா, அது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்ட்டு இதில் நிறைய வந்து எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாக தான் நம்ம மாறுறோம் அப்படின்றத இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது இந்த புக்கில் நான் இன்னும் ஃபுல்லாக படித்து முடிக்கல, நான் வந்து ஒரு பாதி படிச்சிருக்கேன், இன்னும் மீதி பாதி படிக்கணும். இதை பற்றி நான் என்னோடய வீடியோலேயே சொல்லணும், தனியாக ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு நான் நினச்சிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லதை மட்டும்தான் உங்கள் மனசில் நினைக்கணும். நீங்கள் வந்து பயம், பதட்டம், அதுக்கப்புறம் வந்து ஆசை, ரொம்ப பேராசை, அப்புறம் பொறாமை, இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் நினைக்கக்கூடாது. அப்படி நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வேறு ஒருத்தவங்களுக்கு அதை நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு தான் நடக்கும். அது ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு ப்ராக்டிக்கலாக அது எப்படி அது வந்து அப்ளிகபிள் ஆகுது அப்படின்றது முதல் கொண்டு இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. அதே போல் பெரிய பெரிய லீடர்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ரொம்ப ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பர்சன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனாங்க? அவங்களும் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷங்க தான். ஆனால் எப்படி வந்து அவங்க life இல் வந்து ரொம்ப இப்படி ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக ஆனாங்க, அது எப்படி, அதோடைய சீக்ரெட் என்ன அப்படின்றதுமே வந்து இந்த புக்கில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லியிருந்தாங்க நிறைய இடத்துல. அதை பார்த்துட்டு எனக்கே ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஸோ அதிலிருந்து நானுமே என் மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டேன். அதாவது இதை படித்ததுக்கப்புறம் நான் புரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா, விளையாட்டுக்காக கூட நம்ம வந்து நம்மளை பற்றி ரொம்ப தாழ்வாக நம்ம பேசிக்கக்கூடாது. இப்போ நான் கூட சொல்லுவேன் சம்டைம் எப்படின்னா, நான் வந்து ரொம்ப அன்லக்கி பர்சன், எனக்கு வந்து நான் வந்து லக்கியே கிடையாது, நான் ரொம்ப அன்லக்கி அப்படி சொல்லுவேன். அதுக்கப்புறம் நான் ரொம்ப சோம்பேறி, நான் வந்து சுறுசுறுப்பே கிடையாது எனக்கு சுத்தமாக அப்படி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான்லாம் வந்து முன்னேறதுக்கு வாய்ப்பே கிடையாதுன்னு நினைக்கிறேன், நான்லாம் இப்படியே தான் இருப்பேன் போல இருக்குது அப்படி சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நிறையா வந்து நான் வந்து என்ன, அப்புறம் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா எனக்கா நடந்துச்சு உண்மையாகவே, இந்த மாதிரிலாம் கூட எனக்கு நடக்குமா, எனக்கே ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நல்ல விஷயம் நடந்தால் கூட அதுக்கு நான் டிசர்விங்குன்றதை கூட நம்பாத அளவுக்கு தான் நான் இருந்தேன். பட் வந்து இந்த புக்கை படித்ததுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனம் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். நீங்கள் மனசளவில் கூட அப்படி நீங்கள் நினைக்கக்கூடாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே வந்து உங்கள் சப்கான்ஷியஸில் ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ நீங்கள் நினைக்கிறதாவே நீங்கள் மாறிடுவீங்க, அதுதான் உண்மை. நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஆவரேஜான ஒரு பர்சனாக இருந்தால் கூட நீங்கள் வந்து உங்களோட லிமிட்ஸ் வந்து நீங்கள் வந்து ரொம்ப டவுனாக செட் பண்ணக்கூடாது. உங்கள் கோல் எப்போவுமே ரொம்ப ஹையராக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி நினச்சிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த நீங்கள் ரீச் பண்ணிடுவீங்க. அப்படி அது எப்படி நீங்கள் பண்ணணும், எந்த மாதிரிலாம் நீங்கள் அதுக்கு வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கில் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சூப்பராக கொடுத்துருக்காங்க. நான் டெய்லியும் நைட்டு வந்து இந்த புக்கில் வந்து என்னால் தூக்கம் வர வரைக்கும் எவ்வளோ முடியுமோ அத்தனை படித்து அவ்வளோ படிச்சிடுவேன் நான். இதோட இண்டெக்ஸ் பேஜ்லாம் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அற்புதங்கள் செய்யும் ஆழ்மனதின் சக்தி, அப்புறம் பண்டை காலங்களில் மனோதத்துவ முறையில் சிகிச்சை, நவீன காலத்தில் மனோதத்துவ முறையில் சிகிச்சை. அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து ஏதாச்சும் நோய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், தீராத நோய் இருக்குது யாருக்காச்சும் அப்படின்னா அந்த நோய் வந்து எப்படி வந்து குணப்படுத்தணும் அப்படின்ற ஆற்றல் முதல் கொண்டு நம்ம உடம்புலே இருக்குது, நம்ம சப்கான்ஷியஸ்லேயே அது இருக்குது, அது எப்படி ட்ரைன் பண்ணணும் அப்படின்றதுமே இந்த புக்கில் சொல்லியிருப்பாங்க. எனக்கு உண்மையாகவே இதெல்லாம் படித்தா ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு. இந்த புக் வந்து நான் இது பெய்ட் ப்ரொமோஷன்லாம் கிடையாது, உண்மையாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த புக்கு நான் படிக்க ஆரம்பித்ததுலேருந்து நான் டோட்டலாகவே ஒரு பாசிட்டிவ் பர்சனாக மாறியிருக்கேன். ஸோ நீங்களுமே வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு புக், எனக்கு இந்த புக்கு கிடச்சிது, நான் இந்த புக்கை முடிச்சதுக்கப்புறம் லைஃப் லாங் இந்த ஹேபிட் வந்து ஃபாலோ பண்ண போகிறேன். ஸோ இந்த புக்கு முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வேறு புக்கு இந்த மாதிரி படிக்கலான்ற பிளானில் தான் இருக்கிறேன். இந்த புக்கு வந்தது வந்து என்னோடய லைஃப்பையே வந்து ஒரு மாற்றிடுச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி ஒரு ஹேபிட் வச்சுக்கோங்க, புக் ரீடிங். அது வந்து உங்களுக்குமே உங்கள் லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கலாம். நான் வந்து ரொம்பலாம் புக் படிக்கிற டைப் கிடையாது. இப்போ தான் இந்த புக்கு படிக்க ஆரம்பித்ததுலேருந்து தான் மாற்றிக்கலான் இருக்கேன். ஸோ இந்த டிப்ஸுமே வந்து உங்களுடைய பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எக்ஸாம்பிள் நீங்கள் என்னையே எடுத்துக்கலாம், நான் எவ்வளோ ஒரு நெகட்டிவ் பர்சனாக இருந்தேன் அப்படின்றத எக்ஸாம்பிள் முதல் கொண்டு சொல்லியிருக்கேன். ஸோ இந்த புக் உண்மையாகவே வந்து எனக்கு ஒரு அற்புத சக்தின்னு தான் நான் சொல்லணும். நெக்ஸ்ட்டு டிப்பு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒட்டடை வந்து நம்ம சேர விடாமல் நம்ம வந்து அப்பப்போவே க்ளீன் பண்ணணும். நம்ம டீப் க்ளீன் பண்ணிக்கலாம், 6 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணிக்கலாம், இல்லை 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு மட்டும் ஒட்டடையை மட்டும் சேர விடவே கூடாது. ஏன்னா ஒட்டடை வந்து உங்கள் வீட்டில் சேர்ந்துச்சுனாலே உங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் vibe கண்டிப்பாக வந்து கிடைக்கவே கிடைக்காது. நெகட்டிவ் வைப்ஸ் மட்டும்தான் அது கொண்டு வரும். அதனால் வந்து நம்ம வீடு பெருக்குவோம் இல்லையா டெய்லியுமே, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா டெய்லியுமே அப்போயே வந்து இந்த மாதிரி கார்னர்ஸ்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, இங்கே தான் வந்து உங்களுக்கு அந்த ஸ்பைடரோட வெப் இருக்கும், அது ஃபார்ம் பண்ணும். அதனால் வந்து கையோட கையாக வந்து உங்கள் உயரத்துக்கு எட்டுற வரைக்கும் நீங்கள் வந்து அப்பப்பவே க்ளீன் பண்ணிக்கலாம். ரொம்ப எட்டாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து அதுக்கப்புறமா அதை வந்து பொறுமையாக வந்து ஒட்டடை குச்சி இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ வந்து எப்பயுமே வீட்டில் வந்து ஒட்டடை மட்டும் சேர விடவே விடாதீங்க. அது கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நெகட்டிவ் vibe மட்டும்தான் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதுதான் அந்த டிப். நெக்ஸ்ட்டு டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டிப். நம்ம வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்க எல்லாருமே மெஜாரிட்டியாக நம்ம யூஸ் பண்ணுற ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுற இடம் பார்த்தீங்கன்னா நம்மளோட kitchen கவுண்டர் டாப் தான். kitchen கவுண்டர் டாப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மெஸ்ஸியாக இல்லாமல் நீங்கள் நீட்டாக வச்சுக்கணும். இப்போ வந்து எப்படி ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நம்ம சமைக்கும்போது கண்டிப்பாக வந்து இந்த இடத்துல எல்லாமே ஆயில் வந்து ஸ்பில் ஆகும், அதுக்கப்புறம் எல்லாமே தெறிக்கும். இது எல்லாருக்குமே யூஸ்வல் தான். ஆனால் ஒரு ஒரு தடவையுமே சமைச்சு முடிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா ஃபுல்லாக இதை வந்து நம்ம கைப்பிடி துணி இல்லை கறி துணி ஏதாவது வச்சுருப்போம் இல்லையா, அதை வச்சு இது ஃபுல்லாகவே தொடச்சிருங்க.
அப்பப்போவே தொடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கேஸ் ஸ்டவ் வந்து புதுசு மாதிரி இருக்கும். அதே மாதிரி சமைச்சு முடிச்ச உடனே நம்ம ஹஸ்பண்டுக்கு குழந்தைங்களுக்குலாம் லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் தானே இருக்கும் பேலன்ஸ், இந்த மாதிரி குட்டி டப்பாவில் போட்டு அதை வச்சுருங்க ஓரமாக. அந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து கவுண்டர் டாப்பே வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி ஆயில் டிஸ்பென்சர், அதுக்கப்புறம் நைஃபு, லைட்டர், அப்புறம் அந்த இடுக்கி, இது எல்லாமே வச்சுருக்கேன். இந்த உரல் அடிக்கடி யூஸ் பண்ணுறது அஞ்சரை டப்பா, கல்லுப்பு, இந்த மாதிரி திங்ஸ் மட்டும்தான் வந்து நான் சைடில் வச்சுருக்கேன். இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து நான் சுண்டல் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் எப்போவுமே வாட்டர் பாட்டில் இங்கே இருக்கும். நான் வந்து மெஷர் பண்ணி தண்ணி குடிப்பேன் அப்படின்றதுக்காக. ஸோ இது மட்டும்தான் இந்த சைடில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வேறு எதுவுமே வச்சுருக்க மாட்டேன். இந்த இடத்துல வந்து கேஸ் ஸ்டவ், இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாப்பிங் போர்டு, அப்புறம் நைஃப் வச்சுருப்பேன். ஸோ எப்பயுமே வந்து என்னோடய கவுண்டர் டாப் வந்து இப்படி தான் க்ளீனாக இருக்கும். இந்த மாதிரி கவுண்டர் டாப்பை க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சமைக்கிறதுக்கும் ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி ஒரு க்ளீனான ஒரு கிச்சனுமே வந்து நமக்கு நேர்மறையான எண்ணங்களை மட்டும்தான் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் வந்து சமைச்சு முடிச்சுட்டு இந்த இடத்துல வந்து நமக்கு எல்லாமே வந்து தெரிக்கும் இல்லையா, இதையுமே வந்து கையோடவே நீங்கள் தொடச்சிருங்க. அப்படி தொடச்சிட்டுனா உங்களுக்கு டீப் க்ளீன் பண்ணணுன்ற எந்த அவசியமும் இருக்காது. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து கவுண்டர் டாப் கூடவே நமக்கு சிங்க் ஏரியா இருக்கும் இல்லையா, இந்த சிங்க் ஏரியா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஏரியா. ஏன்னா எப்பயுமே வந்து நம்ம சிங்க்கில் வந்து அழுக்கு பாத்திரங்கள் நிறையா அப்படியே நிரப்பி வச்சுட்டு நம்ம அப்புறமா விளக்கிக்கலாம் அப்புறமா விளக்கிக்கலாம் நம்ம சோம்பேறித்தனப்பட்டிருந்தால் கண்டிப்பாக வந்து நெகட்டிவ் வைப்ஸ் தான் நம்மளை அட்ராக்ட் பண்ணும். எப்போவுமே வந்து நம்ம கிச்சனுக்குள்ளே வந்தோடனே நம்ம கிச்சனை பார்க்கும்போது க்ளீனாக இருக்கணும். காலையில் வந்தோடனே சமைச்சு முடிக்கிறோமா, கையோடு வந்து அழுக்கு பாத்திரம் எல்லாமே க்ளீன் பண்ணுறது எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கிச்சனை பார்க்கும்போதே நமக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, இந்த சிங்க் ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பூச்சி அப்புறம் ஸ்மெல் வரும் சம்டைம். ஸோ அதுக்காக ஏதாச்சும் லெமன் ஃப்ளேவரில் நமக்கு வந்து விம் விக்கும், அந்த பிரில் இந்த மாதிரி லிக்விட் இருக்குது பார்த்தீங்களா, அதை போட்டு நீங்கள் வாஷ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எப்பயுமே வந்து சிங்கை வந்து சமைச்சு முடித்தோடனே கையோடவே பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் vibe மட்டும்தான் உங்களை அட்ராக்ட் பண்ணும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீட்டில் வந்து இந்த மாதிரி நல்லா மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து நான் வந்து இந்த மாதிரி நான் வந்து வாலில் வந்து ஹேங் பண்ணி வச்சுருக்கேன். இது எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு கோட் தான், விவேகானந்தரோடது. நாம் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நாமே பொறுப்பாளிகள். நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றோமோ அப்படி நம்மை அமைத்துக்கொள்ளும் ஆற்றல் நம்மிடமே இருக்கிறது. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஒரு உண்மையான ஒரு விஷயம் இல்லையா. நான் வந்து எப்பயாவது ரொம்ப டவுனாக இருந்தேன்னா அப்போ இந்த ஃப்ரேம் பார்த்தா அந்த வேர்டிங்ஸை நான் படித்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து ஓகே, நம்ம வந்து இப்போ ரொம்ப லேசியாக இருக்கக்கூடாது, நம்ம லேசியாக இருந்தால் நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் வந்து இப்போ எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நம்ம முன்னேறணும்னா கண்டிப்பாக வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் வந்து நம்ம முன்னேறணும்னா நம்ம இந்த மாதிரி சோம்பேறித்தனமாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டு எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தாட் ப்ராசஸ் வந்து மாறிடும். ஸோ நீங்களுமே உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மோட்டிவேஷ்னல் கோட்ஸ் இருக்க மாதிரி வால் ஹேங்கிங் வந்து நீங்கள் அங்கங்கே ஹேங் பண்ணி வச்சிங்கன்னா அதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய மூட் வந்து எலிவேட் ஆகும். அதே மாதிரி வேர்டிங்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி வால் பெயிண்டிங் நீங்கள் மாட்டுறீங்க அப்படின்னா அந்த வால் பெயிண்டிங் வந்து உங்களுக்கு வந்து ஒரு காம் லுக் கொடுக்கணும். பார்க்குறதுக்கு ரொம்ப டிவைனாக பியூட்டிஃபுல்லாக உங்கள் மைண்டை வந்து ரொம்ப காம் பண்ணுற மாதிரி இருக்கிற வால் பெயிண்டிங் வாங்கி நீங்கள் மாட்டினீங்கன்னா அதை பார்க்கும்போது உங்களோட மைண்டு ஆட்டோமேட்டிக்காக அப்படி மாறும். ஸோ எனக்கு இந்த வால் பெயிண்டிங் பார்க்கும்போது அப்படி தான் இருக்கும். ரொம்ப காமாக ரொம்ப சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த வால் பெயிண்டிங், அப்புறம் வந்து இந்த விவேகானந்தரோட இந்த கோட்ஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி விநாயகர் ஃபோட்டோ ஃப்ரேம் இல்லை உங்களுக்கு எந்த கடவுள் ரொம்ப பிடிக்குமோ அவரோட ஃபோட்டோ ஃப்ரேம் கூட நீங்கள் மாட்டி வச்சுக்கலாம். ஆக மொத்தம் பார்க்குறதுக்கு நமக்கு ரொம்ப காமாகவும் பாசிட்டிவ் vibe மட்டுமே கொடுக்குற மாதிரி இருக்கணும். நான் இன்னும் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னா, என்னோட கிச்சன்லேயுமே வந்து நான் வந்து இந்த டைல்ஸ் இருக்கும் இல்லையா, இங்கே வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து குட்டியாக நான் வந்து இங்கே ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இது பாருங்கள், there is a place of happiness within you அப்படின்னு இந்த ஃபஸ்ட்டு ஸ்டிக்கி நோட்டில் இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்கணும்னா அது நமக்குள்ளே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் happiness lies in your confidence, நம்மளோட நம்பிக்கையில் தான் நம்மளோட சந்தோஷமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மணி கெனாட் பை ஹாப்பினஸ், கண்டிப்பாக உண்மையான விஷயம் இல்லையா? நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்கும் பணத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ இந்த ஸ்டிக்கி நோட் வந்து நான் வந்து இங்கே இந்த கவுண்டர் டாப் டைல்ஸ் இருக்கும் இல்லையா, இங்கே வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது வந்து கிச்சனில் தான். ஸோ எப்பயாவது மூட் எனக்கு டவுனாக இருக்கும்போது இதை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக எனக்கு பூஸ்ட் ஆகிடும். இந்த மாதிரி நான் நிறையா இடத்துல ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பெட்ரூமில் இருக்க கப்போர்டில் நான் வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். The way to be happy is to make others so அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் ஹாப்பினஸ் ஃபாலோஸ் ஹார்ட் ஒர்க் அப்படி ஒட்டியிருக்கேன். அதே போல் பெட்ரூமில் எங்களுடைய ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்குது, அதில் வந்து ஒரு இடத்துல ஸ்டிக் பண்ணியிருக்கேன். Discover happiness in things around you அப்படின்னு சொல்லி ஒன்று. இன்னொன்று வந்து laughter is the cheapest medicine அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுவுமே ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எங்களோட வாஷ் பேசினுக்கு மேலே ஒரு மிரர் இருக்கும். மார்னிங் நம்ம எழுந்து வந்தோடனே ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணுவோம் இல்லையா, ஸோ இந்த பிளேஸ் தான் நான் வருவேன். அதுக்காக இங்கே கொஞ்சம் ஒட்டி வச்சுருக்கேன். Make each moment a celebration, happiness begins with the state of mind, the time to be happy is now. So இந்த மாதிரி தான் அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவ் திங்ஸ் தான் அந்த கோட்ஸில் இருக்கும். இது வந்து எனக்கு என் ஃப்ரெண்டு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்தா, ஒரு குட்டியாக பாக்கெட் டைரி மாதிரி இருக்கும். அந்த டைரிக்குள்ளே இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஸ்டிக்கி நோட்ஸ் இருந்துச்சு. ஸோ இது வந்து அந்த டைரியோடு இருக்கும்போது நம்ம அப்பப்போ பார்க்க போகிறது இல்லை. ஸோ அதனால் நம்ம வந்து இங்கே ஸ்டிக் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே ஸ்டிக் பண்ணிக்கிட்டேன். இதே மாதிரி நான் வந்து வீட்டோட என்ட்ரன்ஸ் டோர் இருக்கு இல்லையா, அங்கேயுமே ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன்.
இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்குறது. இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது நம்ம வீட்டுக்கு. நம்ம வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி க்ரீனரி காலைல எழுந்தோடனே நம்ம பார்க்குறோம், அதுக்கு வந்து நம்ம வந்து வாட்டரிங் பண்ணுறோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்டை தான் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ வந்து வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கும் போது ஏரையும் ப்யூரிஃபை பண்ணுது. அது நம்ம ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது. ஏரில் இருக்கிற அந்த இம்ப்யூரிட்டிஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து இது க்ளீன் பண்ணும். அதே போல் நமக்கு வந்து ஆக்சிஜனையுமே வந்து நிறையா கொடுக்குது இந்த இன்டோர் பிளான்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இன்டோர் பிளான்ட்ஸ் வந்து எல்லாராலையுமே வளர்க்க முடியும். உங்கள் வீட்டுக்குள்ளே வெயில் வரல, இல்லை எனக்கு வளர்க்குற ஆப்ஷன்ஸ் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து மணி பிளான்ட் இப்போ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நானும் இப்போ ரீசெண்டாக தான் மணி பிளான்ட்டு இந்த மாதிரி இந்த சிங்கோனியம் பிளான்ட் இதெல்லாமே நான் வளர்க்குறேன். பட் இது வளர்க்குறதுனால உண்மையாகவே வந்து வீட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் அட்ராக்ஷன் தான் கண்டிப்பாக கொடுக்குது. உங்கள் வீட்டுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ஸ் கண்டிப்பாக கொடுக்காது. இந்த மாதிரி நீங்கள் க்ரீனரியை வாங்கி நீங்கள் வீட்டில் இன்டோர் பிளான்ட்ஸ் வளர்க்கும் போது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஆன்லைன்லேயும் அவைலபிளாக இருக்குது. மணி பிளான்ட் வந்து நீங்கள் ரொம்பவே ஈஸியாக வளர்க்கலாம். இன்னும் இதில் ஏகப்பட்ட டைப்ஸ் இருக்குது. ஸோ வந்து இது நீங்கள் ஆன்லைன்லேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து எனக்கு எங்கள் அண்ணன் வந்து கிஃப்ட் பண்ண மணி பிளான்ட் தான். இது 1 2 அப்புறம் இங்கே ஒன்று இது வந்து இறந்துருச்சு. இதில் ஜேட் பிளான்ட்டுன்னு ஒன்று வந்துச்சு. ஸோ நான் இதில் வந்து வேறு பிளான்ட் வைக்கலான்ட்டு இருக்கிறேன். ஸோ அது காலியாக இருக்குது. இது சும்மா நானும் என் ஹஸ்பண்டும் வந்து வீட்டிலேயே ட்ரை பண்ணுது. இது வந்து அவரோட செடி, இது வந்து என்னோட செடி. எது வேகமாக வளருது அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ள ஒரு குட்டி காம்படிஷன் அந்த மாதிரி. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸுமே வந்து உங்கள் வீட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் அட்ராக்ஷன்ஸ் தான் கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. மாதிரி நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா நான் ஃபாலோ பண்ணுறது அஃபர்மேஷன்ஸ். இதுவுமே இப்போ தான் ரீசெண்டாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அஃபர்மேஷன்ஸ் அப்படின்னா சுய பிரகடனம். அதாவது உங்கள் life இல் நீங்கள் உடனே நடக்கணும்னு ஆசைப்படுற ஒரு விஷயம், நீங்கள் ஆசைப்பட்டு அது நடக்காமல் போன ஒரு விஷயம், ஃப்யூச்சரில் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது, இதே மாதிரி ஃப்யூச்சரில் நீங்கள் எப்படியெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறது, அது எல்லாமே இந்த மாதிரி பாயிண்ட் 1 2 3 4ன்னு போட்டு எத்தனை பாயிண்ட்ஸ் வருதோ அத்தனை பாயிண்ட்ஸாக உங்கள் நோட்டில் வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு டெய்லியுமே வந்து காலையில் தூங்கி எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு ஃபோனை எடுத்துகிட்டு வாட்ஸ்அப்பில் யார் மெசேஜ் பண்ணியிருக்காங்க, யூடியூப் வந்து யார் யாரெல்லாம் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க, ஃபேஸ்புக்கில் என்ன நடந்திருக்கு இப்படின்னு பார்ப்போம் இல்லையா. தயவு செஞ்சு அதை பண்ணாதீங்க. ஏன்னா நான் இப்போ ஃபேஸ்புக்குள்ளே நம்ம போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் ஏதாச்சும் ஏதோ நெகட்டிவாக ஒரு விஷயம் நம்ம அதை பார்த்துட்டோம்னா, காலையில் நம்ம ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அன்றைக்கி டே ஃபுல்லாகவே நம்ம மைண்டில் வந்து அதுதான் ஓடும். எனக்குமே அப்படி தான் நடந்திருக்கு. இப்போல்லாம் நான் வந்து ஃபோனை பெட்ரூம்குள்ளே கூட எடுத்துகிட்டு போகிறது கிடையாது, ஹால்லே வச்சுருவேன். ஸோ இந்த மாதிரி பாயிண்ட் பை பாயிண்ட்டாக போட்டு நீங்கள் எழுதி வச்சுட்டு மார்னிங் எழுந்து அதை படிக்கணும். ஃபோன் கூட நான் அதில் சொல்லிட்டு இருந்தேன், ஃபோன் கூட நான் எடுத்துகிட்டு போகிறதில்ல பெட்ரூம்குள்ளே.
ஸோ வந்து இப்போ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. டெய்லி மார்னிங் நீங்கள் எழுந்தோடனே அது எத்தனை பாயிண்ட்டோ அத்தனை பாயிண்ட்டையுமே வந்து நல்லா சத்தமாக படிக்கிறீங்களோ இல்லை மனசுக்குள்ளே படிக்கிறீங்களோ, it's totally depends on you. அது டெய்லியுமே காலையில் எழுந்து ஒரு தடவை படிக்கிறீங்க. அப்புறம் நைட்டு தூங்க போகும்போது அதை ஒரு தடவை படிக்கிறீங்க. படிக்கும்போது அது நீங்கள் அந்த இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னு எழுதிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் டாக்டராகவே ஆயிட்டீங்க அப்படின்றத ஒரு விஷுவல் நீங்கள் உங்கள் இமேஜின் பண்ணி பார்த்துக்கணும். டாக்டராக இருந்தால் நீங்கள் என்ன எப்படி ட்ரெஸ் போட்டிருப்பீங்க, ஸ்டெத்தஸ்கோப்லாம் மாட்டியிருப்பீங்க இல்லையா, ப்ரிஸ்கிரிப்ஷனில் எப்படி நம்ம எழுதுவோம், நம்ம க்ரீன் பென் யூஸ் பண்ணுவோமா, நம்ம எந்த காரில் போவோம், அந்த மாதிரி வந்து அதை ஆயிட்ட மாதிரியே நீங்கள் வந்து இமேஜினேஷன் ஒன்ஸ் பண்ணி பார்க்கணும். அது வந்து நான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் எந்த மாதிரி எழுதியிருக்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு கார் வாங்கணும்னு எழுதியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. நான் எப்படி இமேஜின் பண்ணுவேன்னா, கார் வந்து இப்போ நம்ம எந்த இடத்துல நிற்கணும், இப்போ பார்க்கிங் ஏரியா கீழே அப்பார்ட்மெண்ட் கீழே இருக்குது, நம்ம எந்த எந்த இடத்துல நமக்கு ஸ்பேஸ் வந்து அலாட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம கார் வந்து எந்த கலரில் இருக்கும், சீட்லாம் உள்ள எந்த கலரில் இருக்கும், நம்ம ட்ரைவ் பண்ணும்போது ஸ்பீடாக பண்ணுவோமா இல்லை ஸ்லோவாக பண்ணுவோமா, நான் ட்ரைவ் பண்ணிகிட்டே இருக்கிற மாதிரி எந்த மாதிரி ப்ளேலிஸ்ட்லாம் நம்ம வந்து சாங் வந்து நம்ம ப்ளே பண்ணிகிட்டே ட்ரைவ் பண்ணணும் அப்படின்றது மாதிரி நான் வந்து இமேஜின் பண்ணிக்குவேன். இந்த மாதிரி உங்களோட ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான ஆசைகள் தேவைகள் இருக்கும் இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் இமேஜின் பண்ணிக்கோங்க. இது டெஃபினட்டாக ஒர்க் ஆகும். இது வந்து நான் இப்போ ஒரு புக்கு காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, பவர் ஆஃப் சப்கான்ஷியஸ் மைண்டுன்னு சொல்லிட்டு, அந்த புக்கில் ப்ராக்டிக்கலாக வந்து இது வந்து சக்ஸஸ் ஆன ஒரு மெத்தடு இதுதான் இந்த அஃபர்மேஷன்ஸ். ஓகேவா? இது நீங்கள் எழுதி வச்சுட்டு ரெகுலராக படிக்கணும், அதை விஷுவலைஸ் பண்ணி பார்க்கணும். காலையில் நைட்டு இல்லை ஏதாவது ஒரு வேளை மட்டும் நீங்கள் பண்ணாலும் ஓகே தான். அதை நீங்கள் ரெகுலராக பண்ண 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 அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அதுவாக மாறிடுவீங்க. ஸோ நீங்கள் பாசிட்டிவாக ஆகிறதுக்கு இதுவும் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னதுன்னா அஃபர்மேஷன்ஸ். அஃபர்மேஷன்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை பிரிண்ட் அவுட் எடுத்து ஒரு இடத்துல நீங்கள் எங்கே டைம் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவீங்களோ, உங்கள் ஒர்க் ஏரியா இல்லை வந்து டிவி கிட்ட எங்கேயாவது அதை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. இது செவுரில் ஒட்டி வச்சுக்கிட்டு அதை வந்து பாருங்கள், அடிக்கடி பாருங்கள், அது கூட போதும். ஸோ ஒருத்தவங்க ஒருத்தவங்களுடைய ஐடியாவை பொறுத்தது அது. நான் வந்து எழுதி வச்சுக்கிட்டேன், கைப்பட தான் எழுதி வச்சுருக்கேன். இதை வந்து டெய்லியுமே நான் மார்னிங் ஒரு தடவை எழுந்தோடனே படிச்சிருவேன், நைட் ஒரு தடவை படிச்சுட்டு நான் விஷுவல் பண்ணி பார்த்துக்குவேன். உண்மையை சொல்லணுன்னா என் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆச்சு இல்லையா, இப்போ ரீசெண்டாக வந்து February 10 அன்றைக்கி என் சேனல் வந்து மானிட்டைஸ் ஆச்சு. நான் வந்து இந்த மெத்தடை வந்து நான் February 1லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு பாயிண்ட் வந்து சேனல் மானிட்டைஸ் ஆகணும் அப்படின்னு நான் எழுதியிருந்தேன். அதை ரெகுலராகவே எழுந்து படிச்சுட்டு இருந்தேன். February 10 அன்றைக்கி என்னோடய சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு. ஸோ வந்து எனக்கு இது ப்ராக்டிக்கலாக நடந்த ஒரு விஷயம். அந்த 4000 வாட்ச் ஹவரில் வந்து எனக்கு கடைசி ஒரு 80ஓ 100ஓ அந்த வாட்ச் ஹவர் வந்து எனக்கு ரீச்சே ஆகலை மானிட்டைஸ் ஆகிறதுக்கு. அது அப் ஆகும் டவுன் ஆகும், அப் ஆகும் டவுன் ஆகும், இப்படியே ஒரு 1 மந்த் என்னை இழுக்கு அடிச்சிட்டு இருந்துச்சு பயங்கரமாக. ஸோ நான் அது எழுதுனதுக்கப்புறம் ரெகுலராக அதை படித்து நான் இமேஜின் பண்ணி பார்த்துக்குவேன், அந்த பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும், 4000 வாட்ச் அவர் கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி எனக்கு நடந்துச்சு. ஸோ நான் அந்த விஷயத்தை வந்து இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் கண்டிப்பாக நல்லதே நடக்கும். இதுதான் அஃபர்மேஷன்ஸ்.
நெக்ஸ்ட்டு முக்கியமான டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் லாஸ்ட்டு டிப்பு. நம்ம சாமிக்கு பூ வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்துறது ரொம்பவே நல்லது. எடுத்துட்டு டெய்லியுமே வந்து உங்கள்கிட்ட பூ இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக பூ வைங்க. பூ இல்லாத பட்சத்தில் பிரச்சனை இல்லை, காஞ்ச பூவை மட்டும் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு டெய்லியும் குறைஞ்சபட்சம் ஒரு தடவையாவது வீட்டில் விளக்கேற்றுறது அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் vibe வந்து வீட்டுக்கு கொடுக்கும். உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸை அண்ட விடாமல் பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் மட்டுமே கொண்டு வரும். நான் வாராகி அம்மன் பூஜை பண்ணுறதுனால பஞ்சமுக விளக்கு சைடில் ஏற்றிருக்கேன். நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதே மாதிரி ரெகுலராக வீட்டில் வத்தி இல்லை சாம்பிராணி இந்த மாதிரி ஈவினிங் டைமில் நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா அந்த ஃப்ரேக்ரன்ஸே வந்து உங்கள் மைண்டுக்கு அப்படி ஒரு புத்துணர்ச்சி கொடுக்கும். உங்கள் வீட்டுக்குமே வந்து ஒரு தெய்வீக கடாட்சம் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் வாசல்லையுமே வந்து 2 விளக்கு வைங்க. இது வந்து முடிஞ்சால் வைங்க, இல்லைன்னா பிரச்சனை இல்லை. வச்சிங்கன்னா என்ட்ரன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ் தான் ஃபாலோ பண்ணி தான் என் வீட்டை வந்து நான் பாசிட்டிவிட்டி நிறைஞ்ச ஒரு வீடாக வச்சுருக்கேன். வீடியோவை இது வரைக்கும் பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.